இந்தியா ஒரு நடுநிலையான ஒரு நாடு, அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு, நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு நாடு, அணிசேரா கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, நேருவினுடைய ஒரு நாடு, காந்தியினுடைய ஒரு நாடு என்கின்ற பிம்பம் மாற்றப்பட்டு அடாவடி செய்யக்கூடிய, அராஜகம் செய்யக்கூடிய மோடி அமித்ஷா ஆளக்கூடிய ஒரு நாடு என்கின்ற ஒரு பிம்பம் என்பது இன்னைக்கு உலக அரங்கில் இருக்கிறது. அகண்ட இஸ்ரேலை முழுமையாக அமைக்கணும், அதற்கு அமெரிக்கா உதவி செய்யணும், தங்களுடைய வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்று மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு ஏற்படுத்தி விட்டார்கள். அங்கே இப்போது பள்ளிக்கூடங்கள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் அரசு செய்யப்பட்டு இருக்கிறார்கள், பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இருக்கிறது. எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை. எல்லாவற்றையும் விட இவ்வளவு கொடுமைகள் நடத்தப்பட்டதற்கு பிறகும் கூட இந்த போர் நிறுத்தக்கூடாது என்கின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்வார்களே ஆனால் அவர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் முக்கியமான ஒரு நிகழ்வை குறித்து பார்க்கவிருக்கின்றோம். கடந்த 400 நாட்களுக்கு மேலாக சுமார் 1.5 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அப்பாவிகளை இஸ்ரேல் கொன்று குவிக்கக்கூடிய யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அது குறித்த ஒப்பந்தத்தில் ஹமாஸ் இயக்கத்தினரும் இஸ்ரேல் அரசாங்கமும் கையெழுத்து இட்டு இருக்கிறார்கள். நேற்றைய தினமே முடிவடையும் என்று பேசப்பட்ட நிலையில் ஒப்பந்தத்திற்கு எதிராக அது குறித்த சில விஷயங்களை பேச வேண்டி இருக்கிறது என்று இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசி கடைசி நேரத்தில் ஹமாஸ் ஒப்பந்தத்திற்கு மாற்றமாக நடக்கிறது என்கின்ற விஷயங்களை எல்லாம் காரணமாக சொல்லி நாம் பேச மாட்டோம், அந்த விஷயத்திலிருந்து அவர்கள் பின்வாங்குகின்ற வரை நாம் பேச மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் இன்றைய தினம் பேசப்பட்டு அவர்களுடைய செக்யூரிட்டி கவுன்சில் என்று சொல்லக்கூடிய அந்த கவுன்சிலில் 11 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த கேபினெட் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அதற்கு பிறகு 33 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய கேபினெட்டினுடைய ஒப்புதல், அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் என்று செல்ல இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் இதுவரை நிறைவேறி இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் நிறைவேறி இருப்பதற்கு முக்கியமான காரணமாக 3 நாடுகள் இதில் முக்கிய பங்காற்றியதாக சொல்லப்படுகிறது. கத்தார், எகிப்து, அமெரிக்கா, இந்த 3 நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையிலே பங்கெடுத்ததாக, கத்தாரில் வைத்து இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதில் அமெரிக்காவினுடைய சமீபத்தில் பொறுப்பு ஏற்கவிருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களினுடைய அழுத்தம் காரணமாக இருக்கிறது என்கின்ற பேச்சும் வருகிறது. அவர் ஒரு கடுமையான வார்த்தைகளை வெளியிட்டு பேசியிருந்தார். எந்த அளவிற்கு என்றால், இந்த 20ஆம் தேதி நான் பொறுப்பேற்கவிருக்கிறேன், நான் பதவிக்கு வருவதற்கு முன்னர் நீங்கள் இந்த விஷயத்தை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், ஹமாஸ் அந்த ஹோஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய பிணை கைதிகளை வெளியிட வேண்டும், வெளியிடவில்லை என்றால் மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஹமாஸுக்கும் அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் மறைமுகமாக சொன்னதாக வந்து பார்க்கப்படுகின்றது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் இது வந்து ஹமாஸை பயமுறுத்தி ஹமாஸிலிடமிருந்து இந்த இடங்களை பெறுவதற்காக அவர் சொன்னதாக வந்து சொல்கின்றார்கள். அந்த விஷயத்தை சொல்லும்போது ட்ரம்ப் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், ஆல் ஹெல் will break அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். ஒட்டுமொத்தமாக எல்லா கொடுமைகளும் ஒன்றாக இறங்கும் என்பது மாதிரியான அர்த்தம் புரிந்த ஒரு வார்த்தை. அப்படி ஒரு விஷயத்தை அவர் சொல்லக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்தில் இனிமேல் அனுபவிப்பதற்கு என்ன கொடுமைகள் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஏற்கனவே அவர்கள் மிக கொடூரங்களைத்தான் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தம் டொனால்டு ட்ரம்ப் அவர்களால் கொடுக்கப்பட்டது. அந்த விஷயத்தை குறித்து மீடியாக்கள் பெரிய அளவிற்கு பேசுவது இல்லை. வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு ஒரு மிரட்டல், இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தத்தை அமெரிக்கா கொடுத்தது என்பதை அவர்கள் பேச மறுப்பது போன்றுதான் தெரிகிறது. டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு வீடியோவை வந்து அந்த நேரத்தில் வந்து வெளியிடுகிறார். இந்த வெளியிடப்பட்ட வீடியோ என்பது ஏன் இந்த நேரத்தில் வெளியிடப்பட்டது என்பதை குறித்து பல பேர் யோசிக்கிறார்கள். அந்த வீடியோவில் வந்து அவருடைய ஒரு பேட்டி என்பது போன்று வெளியாகிறது. அதில் வந்து டொனால்டு ட்ரம்ப் சொன்னதாக அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகுவே ஒரு கடுமையான ஒரு கெட்ட வார்த்தையில் திட்டுவது போன்று டார்க் டீப் SOB என்று அவர்கள் அந்த வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. அது ஒரு மோசமான ஒரு ஆங்கில கெட்ட வார்த்தை. அந்த கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டுகிறார். அதாவது ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனிதர் என்பதை மாதிரியான ஒரு அர்த்தம் பொதிந்த ஒரு வார்த்தை. அப்போ அந்த வார்த்தையை வைத்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவை திட்டியதான வீடியோ வந்து அந்த நேரத்தில் வந்து வெளியாகிறது. டொனால்டு ட்ரம்பினுடைய அந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள இருந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு கலந்து கொள்ளவிருப்பதாக சொல்லப்பட்ட அந்த பதவியேற்பு விழாவில் அவர் கலந்து கொள்ளப் போவதில்லை என்கின்ற ஒரு தகவலும் வந்து வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு கலந்து கொள்வதில்லை என்பதை தாண்டி பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கும் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலே இருந்த சில 2020களில் அவர் அந்த பதவியை விட்டு விலக வேண்டிய ஒரு சூழலில் ஜோ பிடனுக்கு வந்து முன்கூட்டியே ஒரு வாழ்த்தை தெரிவித்து டொனால்டு ட்ரம்ப் சென்று விட்டார் என்பதை ஒரு கொண்டாடக்கூடிய வகையில் பெஞ்சமின் நெத்தன்யாகு நடந்து கொண்டார் என்கின்ற ஒரு பிரச்சனை டொனால்டு ட்ரம்புக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் இருந்தது போன்ற ஒரு விஷயங்களும் வந்து பேசப்பட்டது. எதுவாக இருந்தாலும் ஒரு கடுமையான கோபத்தில் டொனால்டு ட்ரம்ப் பேசியது அந்த அடிப்படையில் டீல் வந்து முடிந்ததாக வந்து சொல்கிறார்கள். இது செப்டம்பர் மாதத்தில் சென்ற மே மாதம் 2024 இந்த டிராஃப்ட், இந்த டீலைத்தான் ஜோ பிடனுடைய அரசாங்கம் டிராஃப்ட் செஞ்சு அதைத்தான் வந்து பேசுகிறார்கள். ஆனால் இதுவரை அந்த பேச்சுவார்த்தை ஒன்றும் முடியாமல் இவ்வளவு நாள் போய் இதற்கு பிறகு என்ன மாறி இருக்குதுன்னு சொல்லி கேட்டால் ஒன்றும் பெரிதாக எதுவும் மாறவில்லை. டொனால்டு ட்ரம்ப் வந்து பதவியேற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிருக்கிறது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய பெரிய மாற்றமாக வந்து தெரிகிறது. இடையில வந்து ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்து விட்டார்கள். இப்போ ஜோ பிடன் என்கின்ற அந்த அதிபர் இதை ஏன் இவ்வளவு காலதாமதம் செய்தார் என்கின்ற ஒரு எரிச்சல் அங்கே இருக்கக்கூடிய அரபு அமெரிக்கர்கள்கிட்ட இருப்பதாக வந்து பேசப்படுகிறது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுகிறது, இந்த தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பதால் தான் அவரால் இந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடிகிறது என்கின்ற ஒரு கோணத்திலும் வந்து அந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களும் இடம்பெறுகின்றன. அப்போ இதையெல்லாம் வந்து நாம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்குது. இப்போ இன்றைய தினம் இந்த பேச்சுவார்த்தை என்பது முடிவடைந்து அந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகி அந்த ஒப்பந்தத்திற்கான ஒப்புதல் வந்து செக்யூரிட்டி கேபினட்டில் வந்து எடுக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு அடுத்து மற்ற ஒப்புதல்கள் கிடைக்கும். இப்போ இந்த ஒப்புதல்களில் வந்து இஸ்ரேலினுடைய இரண்டு முக்கியமான அமைச்சர்கள், ஒருவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய பெசல் ஸ்மாட்ரிச் என்பவரும் நேஷனல் செக்யூரிட்டி என்று உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பென் ஹெவிர் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேரும் வந்து இதை எதிர்க்கிறார்கள். இவர்கள் வந்து இந்த போர் நிறுத்தம் கையெழுத்தானால் நாங்கள் வந்து ராஜினாமா செய்து விடுவோம் என்பது போன்ற ஒரு துணியில் அவர்கள் பேசுகிறாங்க. அவர்களுக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பி இருக்கக்கூடியது. அதே நேரத்தில் இவர்கள் வந்து ஒருவேளை உங்களுக்கு கையெழுத்திடாமல் வெளியேறினால் நாங்களே வந்து ஆதரவு தரக்கூடியவர்களாக மாறுவோம் என்கின்ற வார்த்தையில் என்கின்ற துணியில் எதிர்க்கட்சிகள் வந்து பேசக்கூடிய ஒரு அப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி வந்து கவிழ்ந்து விடும் என்கின்ற ஒரு சூழல் வந்து இப்போது இல்லை. பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்கனவே ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாகத்தான் அங்கே வந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறார். அவருக்கு அந்த லைக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பார்ட்டிக்கு வந்து பெரும்பான்மை இல்லை. அவர் பல வலதுசாரி, தீவிர வலதுசாரி அமைப்புகள், ஏற்கனவே பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு வலதுசாரி தான், அவர்களோடு தீவிர வலதுசாரி அமைப்புகளும் சேர்ந்து தான் அங்கே ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. சில இடதுசாரிகள் இருக்கிறாங்க, அவர்கள் பெரிய அளவில் முக்கியத்துவம் இல்லாத ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு எண்ணிக்கை குறைவு. அப்போ வந்து இந்த தீவிர வலதுசாரி அமைப்புகளாக இருக்கக்கூடிய இந்த பெசல் மாஸ்ட்ரிச் என்று சொல்லக்கூடியவரும் இந்த பென்கிவிர் என்று சொல்லக்கூடியவர்களும் நாங்கள் விலகுகிறோம் என்று சொல்கிறார்கள். அப்படி அவர்களே விலகினால் கூட வெளியிலிருந்து எதிர்க்கட்சி ஆதரவு தந்து அந்த ஆட்சி கலையாமல் பாதுகாப்பதற்குண்டான ஒரு வேலையை வந்து செய்வார்கள். இந்த டீலை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு 6 வாரத்திற்கு இந்த போர் நிறுத்தம் என்பது நடக்கும். இந்த 6 வார காலத்தில் படிப்படியாக பிணை கைதிகளை இவர்கள் விடுவிப்பது, அதற்கு பகரமாக அவர்கள் பிரிசனர்ஸ் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்தில் இருந்து பிடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறைவாசிகளை அவர்கள் விடுவாங்க. அப்போ முதல்ல வந்து இவர்கள் வந்து பெண் இராணுவ வீரர்களை வந்து காசாவிலிருந்து ஹமாஸ் விடுவிக்கும். அந்த விடுவிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண் சோல்ஜருக்கும் அவர்கள் 50 பிரிசனர்ஸை அங்கிருந்து விடுற மாதிரியும், ஒவ்வொரு ஆண் சோல்ஜருக்கும் அல்லது பொதுவான ஒரு சிவிலியனுக்கு வந்து 30 பேரை வெளியிடுவது மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போ இங்கேருந்து இந்த பிணை கைதிகள் பங்கு மாற்றத்தில் வந்து ஒரு 33 பேரை வந்து இவர்கள் விடுவாங்க காசாவிலிருந்து. அங்கேருந்து ஒரு 1000 பேர் வந்து வருவாங்க. அப்போ இவர்கள் எவ்வளோ பேரை பிடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரஃப் ஃபிகர் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டால் ஒரு 100 பேரை பிடிச்சிட்டு போனதாக வந்து சொல்கிறாங்க.
அந்த 100 பேரில் ஒரு 30 பேர் ஏற்கனவே இறந்து விட்டார்கள். ஒரு 33 பேரை இப்போ வெளியிடுறாங்க. அதற்கு பிறகு மீதி உடையவர்களை வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. வெளியேற வெளியேற அங்கிருந்து பிரிசனர்ஸ் வந்து அவங்க பாலஸ்தீனத்தில் அக்டோபர் 7க்கு பிறகு பிடித்து செல்லப்பட்ட பெண்கள், குழந்தைகளை வந்து அவர்கள் வந்து விடுவிப்பார்கள். அதற்கு பிறகு இவர்கள் மீதி இருக்கக்கூடிய பிணைக்கைதிகளை விடும்போது அவர்கள் மீதி இருக்கக்கூடிய அங்கே பிரிசனர்ஸை வந்து அவர்கள் வந்து வெளியிடுவார்கள். அதில் ஆண்களும் இருப்பார்கள் என்கின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. இப்போ இதை தாண்டி முதல் கட்டமாக இவர்களை வெளியிடக்கூடிய நேரத்தில் மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் இராணுவம் வந்து வெளியேறும் என்கின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இறுதியாக இந்த டீல் முடியும் போது ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் இராணுவம் வந்து இங்கிருந்து விலகி போய்விடும் என்கின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இது 3 ஃபேஸில் வந்து நடக்கும். முதலில் இது, ரெண்டாவது இது, மூணாவது இது என்ற மாதிரியான துணியில வந்து அவர்கள் பேசுவார்கள். கடைசியில் எல்லாரும் வந்து போயிடுவாங்க. இப்போ இந்த விஷயத்திற்குத்தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த போர் நிறுத்தப்படக்கூடாது, தொடர்ந்து நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார்கள். இந்த போர் முதல்ல அந்த 33 பேரை விடுவித்ததற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த 6 வாரத்திற்கு பிறகு மீண்டும் போரை துவங்கிவிட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார்கள். அதை இந்த விஷயத்தில் அமெரிக்கா வந்து தனக்கு ஆதரவாக பேசியதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னதாக ஊடகங்களில் வந்து செய்தி வருகிறது. என்ன செய்தி சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த டீலில் வந்து நடுவில் கொஞ்சம் சுணக்கம் காட்டிய இஸ்ரேல் இறுதியில் அதற்கு ஒத்துக்கொண்டதற்காக காரணமாக என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டால், மீண்டும் போரை தொடங்குவதற்கு அமெரிக்கா மறைமுகமாக ஒப்புதல் கொடுத்ததனால் தான் இதில் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒத்துக்கொண்டார் என்பது மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் இந்த போர் ஒப்பந்தம் என்ன மாதிரியான ஒரு பிம்பத்தை மக்களுக்கு கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், கிட்டத்தட்ட 1.5 வருடங்களாக போரிட்டும் ஹமாஸ் என்கின்ற அந்த அமைப்பை, அந்த போராளி குழுவை உங்களால் அழிக்க முடியவில்லை என்கின்ற ஒரு தோல்வி முகம் இஸ்ரேலுக்கு கிடைத்ததாகத்தான் பலர் வந்து சொல்கிறார்கள். இஸ்ரேலினுடைய ஒரு செய்தி தொடர்பாளரிடம் பேசக்கூடிய நேரத்தில் இது குறித்து கேள்விகளை வந்து கேட்கிறார். அப்போ வந்து அவரால் பதில் சொல்ல முடியாமல் வந்து உணர்கிறார். என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்கள் 2 மிக முக்கியமான எய்ம்களை வந்து சொன்னீங்க. ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய பிணைக்கைதிகளை மீட்பது. இரண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸை முற்றிலுமாக ஒழித்து ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவது என்று நீங்கள் வந்து சொன்னீங்க. இன்னைக்கு அங்கே ஹமாஸ் என்பது முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. சில 2 நாளைக்கு முன்னாடி கூட ஹமாஸினுடைய தாக்குதலில் வந்து ஒரு 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் வந்து அங்கே இறந்து போனார்கள். அப்போ இன்னுமே வந்து அவர்கள் வந்து போர் புரிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்தித்திருந்தாலும் முழுமையாக அவர்கள் இழந்து போன மாதிரியான ஒரு சூழல் வந்து இல்லை. இன்னும் அவர்கள் வந்து வேகமாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கன் வந்து என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன் எப்போதை காட்டிலும் கடும் வேகத்தில் ஹமாஸ் வந்து அங்கே வந்து ரெக்ரூட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹமாஸுக்கு அந்த ஆட்களை வந்து ரெக்ரூட் பண்றாங்க. எந்த அளவிற்கு IDF வந்து ஹமாஸை வந்து வேகமாக ஆட்களை வந்து அழித்ததாக சொல்கிறதோ, இத்தனை ஆயிரம் பேரை அழித்ததாக சொல்கிறதோ, அத்தனை ஆயிரம் பேரை ஏற்கனவே வந்து ஹமாஸுக்கு ஆதரவான போராளிகளாக ஹமாஸ் வந்து ரெக்ரூட் பண்ணிடுச்சு என்று ஆண்டனி பிளிங்கன் வந்து சொல்கிறார். அதே மாதிரி இறந்து போன யஹியா சின்வரினுடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய முகமது சின்வர் வந்து ஏற்கனவே அங்கே ஹமாஸினுடைய தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டு இருக்கிறார். அவர் அந்த போரை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு தயார் நிலையில் இருக்கிறார். அப்ப ஹமாஸினுடைய கரங்கள் முழுமையாக வலுவிழந்ததாக இல்லை என்கின்ற ஒரு தோரணை தான் அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது தெரிகிறது. அப்போ கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உலகத்தின் மிகப்பெரிய ஆளுமை என்று அழைத்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல், சென்னை விட ஒரு பெரிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு என்று அவர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு போராளி குழுவை முற்றிலுமாக ஒழிக்க முடியவில்லை. அவர்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸை வந்து அவர்களால் மீட்டுச் செல்ல முடியவில்லை என்றால் அந்த மொசாத் என்கின்ற அந்த அமைப்பு, அங்கு இருக்கக்கூடிய IDF-இனுடைய இராணுவம் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறது என்பதைத்தான் வந்து உலகத்திற்கு இது வந்து காட்டுகிறது. இதை விட மேலாக என்ன ஒரு கருத்து அங்கே சொல்லப்படுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ IDF வந்து அவங்க இராணுவங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவதற்கான வேலைகளை அவர்கள் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த ரெக்ரூட்மெண்ட்ல வந்து இணைவதற்கு பல யூதர்கள் வந்து தயாராக இல்லை. அதாவது தங்களுடைய நாட்டு இராணுவத்தில் சேர்வதற்கு விருப்பம் தெரிவிக்காமல் பல இஸ்ரேலியர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக யூத மதத்தை பின்பற்றக்கூடிய பலர் இருக்கிறாங்க. அதில் அந்த பழமைவாத யூதர்கள் என்று சொல்லக்கூடிய ஹரேட்டிஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்கள் வந்து நாங்கள் வந்து அமெரிக்க இராணுவத்தில் சேர மாட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்க இராணுவத்தின் IDF-க்கும் அவர்களுக்கும் இடையிலே கூட ஒரு தள்ளுமுள்ளுகள் நடந்த மாதிரியான வீடியோக்களை எல்லாம் சமூக வலைதளங்களில் வந்து போட்டிருக்கிறாங்க. அவர்களை வந்து நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை செய்து இருக்கிறார்கள். அவர்களின் மீது கிரிமினல் குற்றங்கள் சுமத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும் என்பது மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் ஹாஸ்டேஜஸ் போர் வந்து தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வலதுசாரி சக்திகளுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் கிளர்ந்திருந்து போராடக்கூடிய ஒரு சூழல் வந்து வருகிறது. இன்னொரு எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் வந்து நிற்கக்கூடாது, தொடர்ச்சியாக நடக்கணும். எந்த வகையில் நடக்கணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காசாவை முழுமையாக பிடிக்கணும், ரெண்டாவது வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய முழுமையாக பிடிக்கணும், அதே மாதிரி வந்து லெபனானை முழுமையாக பிடிக்கணும், அதே மாதிரி வந்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராமிஸ்ட் லேண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய இஸ்ரேல், அதாவது அவர்களுடைய வார்த்தையில சொல்வதாக இருந்தால் அகண்ட இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேலை வந்து முழுமையாக அமைக்கணும், அதற்கு வந்து அமெரிக்கா வந்து உதவி செய்யணும், தங்களுடைய வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்று ஒரு பெண் ஆக்ரோஷமாக பேசக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வெளியேறுகிறது. அப்போ இப்படிப்பட்ட மனநிலையில தான் வந்து அவங்க இருக்கிறாங்க. இத்தனை ஆயிரம் பேர் அங்கே வந்து இறந்திருக்கிறார்கள், அது அவர்களுடைய கண்களுக்கு தெரியவில்லை. இவர்கள் அக்டோபர் 7 எவ்வளவு பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தினார்கள் என்று ஹமாஸை அவர்கள் குற்றம் சாட்டுவார்களோ அதை விட பல மடங்கு அதிகமான பாதிப்பை வந்து அவர்கள் காசாவுக்கு ஏற்படுத்தி விட்டார்கள். காசா வந்து இன்னைக்கு இடிந்து நொறுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. அதை இன்னும் கட்டி எழுப்புவதற்கு இன்னும் 6-7 வருடங்கள் ஆகும் என்கின்ற சூழல் இருக்கு. மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு ஏற்படுத்தி விட்டார்கள். அங்கே இப்போது பள்ளிக்கூடங்கள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை. மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் வந்து அரசு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு இருக்கிறது. எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை. எல்லாவற்றையும் விட இவ்வளவு கொடுமைகள் நடத்தப்பட்டதற்கு பிறகும் கூட இந்த போர் நிறுத்தக்கூடாது என்கின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்வார்களே ஆனால் அவர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக வந்து இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்த போர் நிறுத்தத்தை ஆதரிக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த நிறுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய மக்களும் இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம் இஸ்ரேலில். இப்போ இந்த சூழல், இப்போ இந்த டீல் நடந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே கூட வான்வெளி தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதனுடைய அடிப்படையில் அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாளில் மட்டும் 100 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏறக்குறைய 50 பேர் பெண்களும் குழந்தைகளும். இந்த ஒரு 2 நாளில், அதாவது பீஸ் டீல், சீஸ்ஃபயர் என்கின்ற அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாக போகிறது என்கின்ற ஒரு சூழல் வந்ததற்கு பிறகும் கூட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து உலக நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்னு சொல்லி கேட்டால், ஈரான் வந்து இந்த விஷயத்தில் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், இது வந்து பாலஸ்தீன மக்களுக்கு கிடைத்த வெற்றி, ஹமாஸுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். இஸ்ரேல் இதில் தோல்வி அடைந்தது என்கின்ற ஒரு தொனியில வந்து ஈரான் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறது. துருக்கியினுடைய அதிபராக இருக்கக்கூடிய தையிப் எர்டோகன் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி கேட்டால், அவர் இந்த டீல் வந்து ஒழுங்காக நடப்பது வந்து இஸ்ரேல் கையில தான் இருக்கு. இஸ்ரேல் வந்து இதற்கு முன்னர் பல தடவை ஒப்பந்தங்களில் இருந்து விலகிச் செல்லக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறது. இந்த தடவையும் அவ்வாறு அவர்கள் சென்று விடாமல் உலக நாடுகள் வந்து அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. இதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் அமெரிக்கா வந்து இருக்கிறது. அமெரிக்கா இதை எவ்வாறு கையாளும்? அதாவது இந்த 20ஆம் தேதிக்கு பிறகுதான் பெரும்பான்மையான விஷயங்கள் நடக்கும். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகுதான் பெரும்பான்மையான இந்த அமைதி ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கும்போது அதை வந்து அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கம் எவ்வாறு கையாளும் என்பதை பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில சேனல்கள் எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள்னு சொல்லி கேட்டால், இந்த பீஸ் டீல் வந்து ஹமாஸினுடைய கைகள் வந்து உயர்ந்து விடாமல், வலுவடைந்து விடாமல் மிகப்பெரிய அளவிற்கு மொசாதினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டேவிட் பனியா வந்து மிகப்பெரிய அளவிற்கு இதில் வந்து ஒரு பங்காற்றினார். அவர்தான் ஹமாஸினுடைய ஒப்பந்தங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி அவர்கள் வந்து தங்களுடைய கைகளை முறுக்காமல், ஆர்ம் ட்விஸ்டிங் பண்ணாமல் இந்த விஷயத்தை வந்து செக்மேட் மாதிரி வைத்து இதை வந்து சால்வ் பண்ணார்னு சொல்லி இன்னும் மொசாதை வந்து பாராட்டி கொண்டு இருக்கிறார்கள். மொசாத் என்கின்ற ஒரு அமைப்பு மிகப்பெரிய ஒரு தோல்வியை அடைந்ததைத்தான் நாம் வந்து பார்த்தோம். அந்த அக்டோபர் 7 வந்து அவர்கள் அடைந்த தோல்வியினால தான் இந்த தாக்குதலை ஹமாஸ் வந்து நடத்தி இருக்குது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் மொசாதை குறித்து புகழ்ந்து பேசக்கூடிய மீடியாக்களாக வந்து சில மீடியாக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. திறமை என்கின்ற ஒன்றை தாண்டி ஒரு அமைப்புக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் வந்து இருக்குதா என்பதை குறித்து கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. இவர்களை பொறுத்தவரையில் மனிதர்களை கொல்வது என்பது இவர்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. தங்கள் சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்று விடுவார்களே ஆனால் அதுதான் அவர்களுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். ஆனால் நாம் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. ஹமாஸ் என்கின்ற அமைப்பு பொதுமக்களை, அப்பாவி மக்களை கொல்லுமேயானால் அவர்களை நாம் கண்டிப்பதற்கும் அவர்களினுடைய வழி தவறு என்று சொல்வதற்கும் நாம் தைரியமாக சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் மீடியாக்கள் இஸ்ரேல் செய்யக்கூடிய தவறுகளை, இஸ்ரேலினுடைய தோல்விகளை அப்பட்டமாக வெளியே சொல்லாமல் பூசி மொழுகி பேசக்கூடியவர்களாக இருப்பதுதான் வருத்தத்தினுடைய உச்சமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த பிரிசனர்ஸ் வெளியிடக்கூடிய நேரத்தில் நிறைய டெரரிஸ்டுகளும் வெளியே விடப்படுகிறார்கள் என்று ஒருவர் பேசியிருக்கிறார். பேசிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டா, வெஸ்ட் பேங்கில் நிறைய ஆயுள் கைதிகள் வெளியிடப்படவிருக்கிறார்கள். அவங்க டெரரிஸ்டுகள்லாம் அவர்கள் வெளியிட மாட்டார்கள். யாரெல்லாம் அக்டோபர் 7 விஷயத்தில் யாரெல்லாம் பங்கு பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை விடுதலை செய்ய போவதில்லை என்று இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. அதை ஹமாஸும் ஒத்துக்கொண்டதாக செய்திகள் வருகின்றன. அதே நேரத்தில் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்ட பல ஆண் கைதிகள் வெளியிடப்படவிருக்கிறார்கள். அவர்களை டெரரிஸ்ட்னு சொல்லி முத்திரை குத்துறாங்க. அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள் என்றால் வெஸ்ட் பேங்க் என்கின்ற மேற்கு கரைக்கு வருவார்கள். ஆனால் மேற்கு கரையில் அந்த இடங்களை எல்லாம் அவர்கள் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. சரி, அப்ப நீங்க அதை எப்படி தடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதற்கு என்ன விஷயங்களை செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்கின்ற ஒரு பெயரில் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களினுடைய, அதாவது மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களுடைய இடங்களை ஆக்கிரமித்ததாக சொல்லி தடுத்து வைக்கப்பட்ட இஸ்ரேலியர்களை, யூதர்களை அவர்கள் விடுவிக்கிறார்கள். அப்போ அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இராணுவம் சுட்டுக் கொள்வது என்பதை தாண்டி இஸ்ரேலை சார்ந்த யூதர்களே அவர்கள் கைகளில் ஆயுதங்களை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, அங்கே இருக்கக்கூடிய அரபுகளை, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை கொல்லக்கூடிய ஒரு வழியை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது அங்கே நடக்கவிருக்கிறது. அதை சொல்லக்கூடிய விஷயங்களை நாம வெளிப்படையாகவே சொல்லக்கூடிய விஷயங்களை நாம பார்க்கிறோம். அதே போல இந்த விஷயத்தில் ICC என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் இதை குறித்து வாதாடிய மிஸ்டர் கான் என்று சொல்லக்கூடிய லாயர் என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஒப்பந்தத்தில் ICC இஸ்ரேலை போர்க்குற்றவாளியாக சொல்லி இருக்கிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் இதற்கு முன்னர் டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்தவரின் மீதும் மிகப்பெரிய போர்க்குற்றங்கள் சொல்லப்பட்டு அவர்கள் போர்க்குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். காசாவில் நடந்த மனித உரிமை மீறல்கள், காசாவில் நடந்த இனப்படுகொலை இவற்றை குறித்து விசாரிக்க வேண்டும் என்று ICC தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அதை விசாரிப்பதற்கான எந்த நடவடிக்கையையும் இந்த ஒப்பந்தத்தில் சொல்லவில்லை என்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இந்த எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி சொன்னால், பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்வதற்காக ICC பேசியிருக்கிறதுனால ICCயே மொத்தமாக இழுத்து மூடிடலாமா என்பதை குறித்து அமெரிக்கா சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும், ட்ரம்ப் பொறுப்பேற்ற உடனே அதற்கான பணிகளை தொடங்குவார்கள் என்பது போன்ற செய்திகளும் வருகின்றன. எதுவாக இருந்தாலும் அக்டோபர் 7 2023 தொடங்கி கடந்த ஒரு 1.5 வருடங்களாக நடந்து கொண்டிருந்த இந்த போர் நிறுத்தப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அது பாலஸ்தீன மக்களுக்கு குறைந்தபட்ச நிவாரணத்தை தரும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் பழைய இடங்களுக்கு திரும்புவதற்கும் அவர்களுக்கு புனர் நிர்மாணம் செய்வதற்கும் போதுமான உதவிகளை உலக நாடுகள் செய்ய வேண்டும். குறிப்பாக இந்தியா இந்த மனிதாபிமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது இதுவரை இந்தியா உலகில் கட்டி காத்து வைத்திருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் மான மரியாதையை காப்பதற்கு வழிவகையாக இருக்கும். இந்தியா என்கின்ற ஒரு நாடு உலக அரங்கில் இது போன்ற மனிதாபிமான விஷயங்களை செய்யக்கூடிய நாடாக பல ஆண்டு காலமாக இருந்தது. இந்த மோடியினுடைய அரசாங்கம் வந்ததற்கு பிறகு வெளியுறவு கொள்கையில் படுதோல்வி அடைந்து இருக்கின்றது. குறிப்பாக இந்தியா ஒரு நடுநிலையான ஒரு நாடு, அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு, நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு நாடு, அணிசேரா கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, நேருவினுடைய ஒரு நாடு, காந்தியினுடைய ஒரு நாடு என்கின்ற பிம்பம் மாற்றப்பட்டு அடாவடி செய்யக்கூடிய, அராஜகம் செய்யக்கூடிய மோடி அமித்ஷா ஆளக்கூடிய ஒரு நாடு என்கின்ற ஒரு பிம்பம் என்பது இன்னைக்கு உலக அரங்கில் இருக்கிறது. அந்த பிம்பத்தை மாற்றக்கூடிய வகையில் இந்தியாவினுடைய, இந்திய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள் இருக்க வேண்டும். அந்த மக்களினுடைய புனர் நிர்மாணத்திற்கு தேவையான உதவிகளை இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். உலக அரசாங்கங்களும் அந்த மக்களினுடைய நிவாரணங்களுக்கான தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தவர்களாக இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்து கொள்கிறோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.